குளித்தலை நாப்பாளையத்தில் அதிகாலையில் பைக்கில் வந்தவரை வழிமறித்து கத்தியை காட்டி மிரட்டி பணம் பறித்த ஐந்து பேரை போலீசார் கைது செய்தனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே வைப்புதுரை சேர்ந்தவர் ராஜேந்திரன் மகன் ரமேஷ், வயது இருபத்தி நான்கு. இவர் டிரைவராக வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் இவர் இன்று அதிகாலை பைக்கில் தனது நண்பர் ஹரிசுடன் சொந்த வேலையாக வெளியே சென்றுவிட்டு இன்று அதிகாலை வீடு திரும்பியுள்ளார். கரூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் குளித்தலை நாப்பாளையம் பொது கழிப்பிடம் அருகே வந்தபோது அங்கு மறைந்திருந்த சுமார் ஏழு பேர் கத்தியை காட்டி மிரட்டி உயிர் பயத்தை ஏற்படுத்தி அவரிடம் இருந்த ஐந்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணத்தினை பறித்துச் சென்றுள்ளனர். இது குறித்து அவர் குளித்தலை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் குளித்தலை மலையப்ப நகரைச் சேர்ந்த சிவானந்தம், கிருஷ்ண பிரசாத், பெரியபாளையத்தைச் சேர்ந்த துரை தர்மா, சுரேந்தர் மற்றும் பெயர் முகவரி தெரியாத சிலர் வழிமறைத்து அவரிடமிருந்து பணத்தினை வழிப்பறி செய்து சென்றது தெரிய வந்தது. இதனை அடுத்து கத்தியை காட்டி மிரட்டி வழிப்பறி செய்தது உறுதியானதை அடுத்து ஐந்து பேரை போலீசார் கைது செய்து குளித்தலை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனைக்காக அனுமதித்த பின்னர் குளித்தலை குற்றவியல் நடுவர் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி பின்னர் கிளை சிறையில் அடைத்தனர். மேலும் இதில் குற்ற சம்பவத்தில் தொடர்புடைய தப்பிச் சென்ற இருவரையும் போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர்.
போலாம் செல்வா.
மூணு மணி.